இப்போ அழகும் ஆடம்பரமும் இருந்த ஆயிரம் பேர் கூட ஆசையாக பழகுவாங்க. அன்பாக இருந்தால் பழகுற பத்து பேர் கூட உண்மையாக இருப்பாங்க. அன்பாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன், அதனால தான் எனக்கு கிடைச்ச இந்த உண்மையான நண்பர்கள். அதே நேரத்தில் அவ்வளோ ஈஸியாலாம் இந்த உலகத்தில் நம்மளை வாழ விட்டுற மாட்டாங்க. போட்டு ஒரு வழி பண்ணுவாங்க. நாலா பக்கத்துலேருந்து போட்டு நம்மளை ஒரு ப்ரெஷர் பண்ணுவாங்க. வேறு வழியே இல்லை, அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்தாகணும். எல்லாருக்குமே நம்மளை பிடிச்சி போச்சுன்னு வைங்களேன், அப்புறம் லைஃப் போர் அடிச்சிடாது. அப்புறம் நீங்கள் யாருக்காக என்ன சாதிப்பீங்க, யாரை சந்தோஷப்படுத்துவீங்க? கொஞ்சம் பேருக்காவது நம்மளை பிடிக்காம இருந்தால் தான் லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும். நண்பா, இதெல்லாம் நான் வந்து பேசுறது சொல்கிறது எங்கேயாவது எப்போவோ வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. வீட்டில் என் பையன்கிட்ட பேசினா அவன் கேட்க மாட்டான், உங்ககிட்ட தான் வந்து நான் பேச முடியும். இதெல்லாம் இங்கே வந்திருக்கிற அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய நன்றி, thank you. இப்போ அழகும் ஆடம்பரமும் இருந்த ஆயிரம் பேர் கூட ஆசையாக பழகுவாங்க. அன்பாக இருந்தால் பழகுற பத்து பேர் கூட உண்மையாக இருப்பாங்க. அன்பாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன், அதனால தான் எனக்கு கிடைச்ச இந்த உண்மையான நண்பர்கள். அதே நேரத்தில் அவ்வளோ ஈஸியாலாம் இந்த உலகத்தில் நம்மளை வாழ விட்டுற மாட்டாங்க. போட்டு ஒரு வழி பண்ணுவாங்க. நாலா பக்கத்துலேருந்து போட்டு நம்மளை ஒரு ப்ரெஷர் பண்ணுவாங்க. வேறு வழியே இல்லை, அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்தாகணும். எல்லாருக்குமே நம்மளை பிடிச்சி போச்சுன்னு வைங்களேன், அப்புறம் லைஃப் போர் அடிச்சிடாது. அப்புறம் நீங்கள் யாருக்காக என்ன சாதிப்பீங்க, யாரை சந்தோஷப்படுத்துவீங்க? கொஞ்சம் பேருக்காவது நம்மளை பிடிக்காம இருந்தால் தான் லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும். நண்பா, இதெல்லாம் நான் வந்து பேசுறது சொல்கிறது எங்கேயாவது எப்போவோ வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. வீட்டில் என் பையன்கிட்ட பேசினா அவன் கேட்க மாட்டான், உங்ககிட்ட தான் வந்து நான் பேச முடியும். இதெல்லாம் இங்கே வந்திருக்கிற அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய நன்றி, thank you.